வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, மூட்டுல ஏற்படக்கூடிய ஒரு விதமான வீக்கம், அதாவது SUBCHONDROL EDEMA IN KNEE joint. இந்த தொந்தரவு ஏற்பட காரணம் என்ன, அதற்குண்டான நிவாரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த முழங்கால் வலி நம்மளுக்கு மூட்டு தேய்மானம், மூட்டு எலும்புல இருக்கக்கூடிய பலவீனத்தினால ஏற்படக்கூடும். இதே என்ன மூட்டுல இருக்கக்கூடிய இரத்தக்கட்டு. ஸோ இந்த தொந்தரவு வந்துட்டாலே எப்படி இருக்கும்னா, ரொம்ப நேரம் நின்னாலோ, நம்ம உட்காந்துட்டு எந்திரிக்கும் போது, கீழே சம்மணங்கால் போடும்போது, குத்த வச்சு உட்காரும் போது, இல்லை நீங்க அன்இவன் சர்ஃபேஸ்ல நடக்கிறீங்க, பொழிய நடக்கிறீங்கன்னா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி குடைச்சல் போன்ற ஒரு வலி தொடர்ந்து நம்மளுக்கு இருந்துட்டே இருக்குங்க. இந்த தொந்தரவு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம். எக்ஸ்ரேல நம்மளுக்கு எலும்போட அமைப்பு நல்லாவே தெரியும். ஆனா இது நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலியமா பார்க்கும்போது அந்த எலும்புல எப்படி ரத்தக்கட்டு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தெரிஞ்சுட்டு அதற்கு உண்டான தீர்வுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வலி நிவாரணிகள் கொடுப்போம். வலி நிவாரணிகள் நம்ம வலியை கம்மி பண்றதுக்காக. இரண்டாவது என்னன்னா, நம்ம முழுமையான ஓய்வு. நம்ம அந்த முழங்கால அதிகமா நம்ம உபயோகிக்கும் போது அங்க அதிக அழுத்தத்தின் காரணமாக தான் நம்மளுக்கு தொந்தரவு ஏற்படுது. ஸோ அதனால கொடுக்கக்கூடிய மருந்தை சாப்பிட்டு நம்ம அந்த முழங்கால அதிகமா உபயோகிக்காம நம்ம தேவைக்கு மட்டும் நடக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது முற்றிலும் நல்ல ஒரு ஓய்வு, ஒரு 15 நாள் நல்லா நீங்க ஓய்வு கொடுத்தாலே அங்க இருக்கக்கூடிய வீக்கம் படிப்படியா கம்மியாகுங்க. நம்ம தேவைக்கு மட்டும் நடக்க வேண்டும். அதாவது ஒன்னா வாக்கிங் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம வாக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். அது முற்றிலும் நம்ம ஓய்வு கொடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய வீக்கம் படிப்படியா படிப்படியா ரெடியூஸ் ஆகுங்க. ஸோ இதுவே இந்த தொந்தரவுக்கு முக்கியமான தீர்வாகும்.